கௌரவ கெனடி நனக்கு நெஞ்சார்ந்த நன்றி. சூப்பர் காலங்க. ஸ்ரீரங்கம் பெரிய கருப்பு ஆத்தாரியாத்தை நொறுக்கி எடுக்குதுங்க. அழகு அழகு அருமையான காலை. யார் மாடு தம்பி? எல்லாரும் துண்டை சுத்துறாங்க. யார் மாடு கேட்கிற சொல்றேன் என்பது.
கைத்த பிடிக்காதப்பா.
செங்குறிச்சி பூவரசன் மாடுப்பா.
கயிறு இல்லாம விட்டுருக்கலாம்ப்பா. நல்ல மாடு, நல்ல மாடு.
மாடு சூப்பர் மாடு. செங்குறிச்சி பூவரசன் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கைத்தோட விட்டுருக்கீங்க, போங்க. விட்டுருக்கலாம். சூப்பர்.
ஒரு ஆள் மட்டும் அருமையான காலை, சூப்பர் காலை, அழகு அழகு அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்பான். அமைச்சர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் சிறப்பு சிறப்பு ரூபாய் மாடு SNS அதிராப்பா.
கிருஷ்ணா
விட்டுறா சூப்பர் மாடுங்க. ஆத்திரத்தை தெரிக்க விடுது. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கிருஷ்ணா
மாடு வக்கீல் அண்ணன் பால்ராஜ் வழங்கும் ஒரு ஃப்ரிட்ஜ் புடிச்சு பாரு.
பிரிட்ஜ்
தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும் ஸ்ரீரங்கம் அண்ணன் மேலூர் குணா மாடு. ஒருத்தர் மட்டும் வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத தம்பி.
வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்காத.
ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. சூப்பர் மாடு.
வக்கீல்
ஸ்ரீரங்கம் மேலூர் அண்ணன் குணா மாடு. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
வக்கீல்
அருமையான காலை, சூப்பர் காலைங்க. அழகு அழகு அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டுக்காரங்க எதுவும் செய்கை பண்ணாதீங்கப்பா, உள்ள இருந்துகிட்டு.
அண்ணா பிரிட்ஜ் அப்புறம் வாங்கிக்கலாம், பிரிட்ஜ் அப்புறம் வாங்கிக்கலாம்.
மாட்டுக்காரங்க செய்கை பண்ணாதீங்க உள்ள.
வத்தனக்கோட்டை தென்மலை நாடு தொழிலதிபர் ARS Muthusamy மாடு புகழ்பெற்ற 12வது டிவிஎஸ் காப்பி சார் வந்த மாடுப்பா. மாடு நல்ல மாடு அவுத்துட்டீங்க விளையாட்டு மாடு. இதெல்லாம் மழை பெஞ்சு கொஞ்சம் மாதிரி இருக்கு அப்பாடி.
கமிட்டி வழங்கும் ஒரு அண்டா.
தமிழ்நாடு காவல்துறை பாலாபுரம் சிற்றணிக்கிற மாதிரி வெற்றி பெற்று தொட்டு பார்.
குறிஞ்சி
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் பிடித்த ஒருத்தர் தொந்தரவு பண்ணாத. நல்ல காலை, நல்ல வீரர். விட்டுறா விட்டுறா, நல்லா பிடிக்கும். சூப்பர் மாதிரியா ஆத்தரியத்தை நொறுக்கி எடுத்து பிடிச்சுங்க. அருமையான மாடு வெற்றி.
கேட்கணும்.
ஒருத்தர் மட்டும். ஆளுநர் அருமையான காலைங்க, சூப்பர் காலை. ஆத்தரியத்தை தெறிக்க விடுதுங்க. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இந்தியன் ஸ்வீட் எஸ்விடி குரூப்ஸ் வழங்கும் ஒரு குத்து விளக்கு.
ஜல்லிக்கட்டு மாடு சூப்பர் மாடுங்க. அழகு அழகு அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்பான்.
சீக்கிரம்
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கயிறு கயிறு சொல்ற.
அண்டா அண்டா அவன்கிட்ட பணியில கொடுக்குறா. இப்ப உள்ள போற சிவப்பு
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் ஒதுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு
ஐயோ ஐயோ, என்னைய பழைய பேப்பர் எரியுது.
எவ்வளவு உயரம்
மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வாழை பிடிக்காத
அதை வாழை பிடிக்காட்டி கூட
பண்ணுவான்.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும்.
விடுப்பா, வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத.
கமிட்டி வழங்கும் ஒரு பெரிய அண்டா.
வத்தனக்கோட்டை ARS Muthusamy மாடு. ஒருத்தர் மட்டும் புடிச்சுப்பார். அழகு நல்ல அருமையான காலை. ஆத்தாடி பார்த்து பாதுகாப்பா.
தப்பிச்ச தப்பிச்ச தப்பிச்ச.
தென்மலை நாடு வத்தனக்கோட்டை தொழிலதிபர் ARS Muthusamy மாடுப்பா.
பாத்து பாத்துக்கலாம்.
ஐயா ஐயா.
ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போங்க.
எஸ்விடி போர்வெல் ஜோதி வழங்கும் ரொக்க பரிசு. எஸ்விடி போர்வெல் ஜோதி வழங்கும் ரொக்க ஒரு
கைத்தை கொண்டு போங்கப்பா, கைத்தை பிடிச்சு கூட்டிட்டு போ தம்பி.
அவன் பிடிக்கிறேன், இவன் கொண்டு இடிச்சு ஒதுக்கி விடுறாங்க. அழகு அழகா சூப்பர் மாதிரியா. ஆத்தாரியத்தை அருமையான காலை. அழகுடா அழகு அழகு மாடு வெற்றி பெற்ற மாதிரி பிடிக்காதீங்க.
அவ்வளவுதான். இனிமே பிடிச்சா கிடையாது.
மாடு வெற்றி பெற்ற பிடிக்காதீங்க. மூணு பேரை தூக்கி போட்டு, மூணு பேரை தூக்கி போட்டு இனிமேல் யாரும் பிடிக்க கூடாது.
மூணு பேரை தூக்கி, மூணு பேரை தூக்கி.
உண்மையில நல்ல மாடு. ஒருத்தர் மட்டும் வந்தா தொந்தரவு பண்ணாத, தொந்தரவு பண்ணாத. அழகுடா அழகா சூப்பர் காலை. ஆத்தாடி பந்து ஆடுதுங்க. சூப்பர் காலை. அழகுடா அழகா சூப்பர் காலை. காலை வெற்றி பெற்றிருப்பான். பெரிய கருப்பு கோயில் மாடு கேடி மாடு வெற்றி பெற்றிருப்பான். புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்து மணலி போடாத தம்பி, மணலி போடாத.
எப்பா மண்ணெல்லாம் போடாத. ரியல் ஹீரோ விருதை
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அருமையான மாடு, சூப்பர் மாடு. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் ஒரு ரொக்க பரிசு ஒண்ணு.
பிடிக்காம மண்ண கண்ணா வெளியில இருந்து ஒரு
தொட்டுப்பார் ஒருத்தர் மட்டும். முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு ஒண்ணு. புடிச்சுப்பார். அழகு அழகா தொட்டுப்பார். ஆத்தாரியாத்தை சூப்பர் மாடு தெரிக்க விடுது. காலையா வீரர் முதல்ல புடிச்சுப்பார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசுப்பா. தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும், ஒரு ஆள் மட்டும் முடிந்து புடிச்சுப்பார். ரொம்ப நினைவாக முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் மாடு சூப்பர் காலை. ஒரு காலை 50 வீரர்கள். ஒருத்தர் மட்டும் பக்கத்துல வர மாட்டீங்க. முடிஞ்ச தொட்டுப்பார். தம்பி தம்பி மஞ்சள் போடா தம்பி, மஞ்சள் போடா. சூப்பர் காலை நொடிக்குது. என்ன பண்ண எல்லாரும் மேல அடிங்க தம்பி, புடிங்க தம்பி. முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் மட்டும் சிங்கிள் அடிக்குது. புடி புடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும். அருமையான காலை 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 வெற்றி பெற்றிருப்பான்.
எங்கப்பா மாட்டு பிடிக்கிற வீரர்களே காணா. மேலால ஊனி இருக்கு, எல்லா தலையில விழுந்துரும்.
மாடு அழகு அழகா சூப்பர் மாடு. ஆத்தரியத்தை அருமையான மாடு, சூப்பர் மாடு. காலை வெற்றி பெற்றது.
ராமசாமி மாடு ஒரு பேரை போடுங்க.
அடுத்து வர்ற மாடும்
கமிட்டி வழங்கும் ஒரு அண்டா சுப்பன் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
அழகு அழகா சூப்பர் மாடு. புடிச்சு பாரு மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடு. அழகுட மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது.
வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். அண்ணா ஒரு சிறப்பாடுங்க, ஒரு சிறப்பாடுங்க. என்னையா அது ஜல்லிக்கட்டு? என்னையா அது? ஏன் அநியாயம் பண்றீங்க?
எப்படி பின்னாடி பரவாசல்ல வந்து இவ்வளவு பேர்த்த உள்ள விடாதீங்கப்பா. 50 பேருக்கு மேல மாட்டுக்கு
டோரை திறக்காத. டோரை திறக்காதீங்க.
சார். அப்படியே எல்லாத்தையும் கிளியர் பண்ணி
செஞ்சு எட்டு கருப்பு கோயில் மாடுப்பா.
பெரிய அண்டா.
விட்டுறா விட்டுறா, நல்லா படி. சூப்பர் காலுங்க. ஆனா விளையாட முடியுங்க கொஞ்சம் கோயில் மாடு தம்பி.
அண்ணே, இப்படி நீங்க விளையாண்டீங்கன்னா எப்படி நாங்க சிறந்த மாடை நோட் பண்ணுவோம்? இப்படி நீங்க விளையாண்டா நாங்க எப்படி நோட் பண்ணுவோம்? இப்படி நீங்க விளையாண்டா நாங்க எப்படி நோட் பண்ணுவோம்?
பனியன் போட்டவங்களே காரணம்.
இந்த மாடு எப்படி நாங்க சிறந்த மாடை நோட் பண்றாங்க நீங்க சொல்லுங்க.
எல்லாம் சுத்தி ஆளுகளா நின்றுட்டு இருக்கீங்க, மாட்டோட வந்த ஆளுகளா நின்றுட்டு இருக்கீங்க.
ஏங்க போன வருஷம் சிறந்த மாடுங்க இது. இந்த மாட்டு இந்த வருஷம் ஏன் இப்படி பண்றீங்க?
மாடுப்பா.
இந்த மாட்டிற்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சிறப்பு பரிசு.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு, அருமையான காலை, அருமையான வீரர். காலை சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறா விட்டுறா, நல்லா பிடிக்கும். நல்ல காலை, நல்ல வீரர். விட்டுறாதீங்க உருப்படி மட்டும். சூப்பர், அருமையான காலை பிடிச்சு பாரு.
எப்பா மாட்டுக்காரங்க
பாரு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஆளுங்க அழகு அப்பாடி தெரிக்க விடுதுப்பா. சும்மா புரட்டி எடுக்குது. ஆத்தாடி மாட்டுக்காரர் போட்டு விட்டுறான்.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். 15 கிலோ 30 கிலோவா தெரியுது. அழகுடான அப்படியே ஓட்டி கூட்டி போயிருங்க விளையாடுற மாடு. துண்டு சுத்துறவருக்கும் வாழ்த்துக்கள். மாட்டோட அந்த 32 பேருக்கு வாழ்த்துக்கள். அருமையான காலை, மரக்காலை, வாழை பிடிக்கூடாது தெரியும், வாழை பிடிக்காத அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு அண்டா
விராலிமலை பாலு ஜுவல்லருக்கு வந்த மாடு திருச்சி மாவட்டம் என் சாத்தூர் பொன்னைய நாட்டார் மாடு RX 100.
என்ன குடு குடு போடலாம்.
அந்த காலையை பாராட்டி எஸ்பி போர் அப்படின்னு நிப்பாட்டினானே.
கலை அடுத்து
ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகு ஆத்தாரியத்தை தெரிக்க விடுது, களமே அதில் விடுது. ஆனால் எஸ்விடி போர் வச்சு ஜோதி வழங்கும் ரொக்க பரிசுப்பா.
ஏய் மஞ்சா போடாத, மஞ்சா யாரையா போறது?
எஸ்விடி மஞ்சரி போடாத, மஞ்சரி போடாத. எஸ்விடி போர் வச்சு ஜோதி வழங்கும் ரொக்க பரிசு. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்பான். காலை வெற்றி பெற்றது. கை தூக்கி ஆட்டம் போட்டு பிங்க் கலர் டிஷர்ட் ரெண்டு பேரும் வெற்றி பெற்றீங்க. பிங்க் கலர் சட்டை. என்னையா ஆட்டம் ஆடுறீங்க நீங்க? ஆனா எப்படி நிப்பாட்டுங்க கொஞ்சம்.
மாட்டுக்காரு மாட்டுக்காரு பேசாம இரு. ஏய்
ஒருத்தர் மட்டும் சூப்பர் மாடுங்க. எஸ்விடி பூர்வசன் ஜோதி சார்பாக மாடு வெற்றி பெற்றிருப்போம். தம்பி இரண்டா தம்பி ஏய் அது மாதிரி வாயில என்னென்ன வார்த்தை சொல்றாங்க.
கமிட்டி வழங்கும் ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
போயிருங்கப்பா. ஒவ்வொரு மாட்டோடையும் 30 பேர் 40 பேர்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர்.
ஏய் தம்பி என்ன பாருங்க தம்பி.
ஏப்பா
மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மத்தால் தொந்தரவு பண்ணாத, தொந்தரவு பண்ணாத. அழகு அழகா சூப்பர் காலுங்க. ஆத்தாடி அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அழகு அழகு சூப்பர் மாடுங்க.
கைத்த கை.
ஆத்தாடி ஏய் பாத்து என்ன பாச்சு?
எப்பா அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் தேவைப்படுச்சுன்னா கொடு.
மாடு சூப்பர் மாடு. அழகு அழகா
கைத்தால் அவுத்து விடு. கைத்தா மஞ்சா போடாத, மஞ்சா என்ன தூக்கி போடுறா?
அழகு நல்லா சூப்பர் மாடுங்க.
கூப்பிடுது பாரு. இதை போய் குடிங்க.
எப்ப அந்த பையனுக்கு என்னாச்சுன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. போங்க பண்ணுங்க போங்க.
எப்பா கையில அவுத்து இருக்கா? கையில பிடிச்சிருக்கியாப்பா? உடுப்பா, கீழே உடுப்பா. கையில வெள்ளம் எடுத்து போடு. தம்பி தம்பி கைத்த வெளியில போடுங்க.
மணி என்ன பழனி ஆண்டி மாடுப்பா. அழகு அழகா சூப்பர் மாடு. கயிறு வெளியில தூக்கி போடு. கயிறு வெளியில தூக்கி போடுங்க. கயிறோட விடக்கூடாது மாடு.
கையில பிடிச்சிட்டு வர.
கயிறோட விரட்டி நோட் பண்ணிருப்பாங்க. அது நல்ல மாடு. டாக்டர் விஜயபாஸ்கர் மாடு எல்லாம் ஒரு பிரிச்சு சுத்து வழக்கறிஞர் நாகராஜ் வழங்கும் ஒரு பிரிச்சு.
சூப்பர்.
அயன்புத்தூர் சுதாகர் வழங்கும் 10,000. டாக்டர் சி விஜயபாஸ்கர் மாடு ஒரு LED TV. MMS Murali வழங்கும் ஒரு LED TV. மாடு சூப்பர் மாடு. அயன்புத்தூர் சுதாகர் வழங்கும் எக்ஸ்ட்ரா 10,000. காலை வெற்றி பெற்றிருப்பா. முடிஞ்ச தடுப்பா. அழகு அழகு அருமையான காலை. ரோஜா புக்குனுக்கு புக்குனுக்கு ஜம்முன்னு போது காலை வெற்றி பெற்றது.
அதே அண்ணே welcome என் மோகன் வழங்கும் ஒரு மிக்சி இப்ப போட மாட்டேங்குது.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான காலை புடிச்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும்.
எப்பா மாட்டுக்காரு ஏன்பா பண்ற?
மாட்டோட ஒண்ணு தொந்தரவு பண்ணாங்க. சூப்பர் காலை.
புடிக்கட்டும் புடிக்கட்டும்
அழகு அழகு அருமையான காலை பிடிச்சு பாரு. ஒரு காலை 50 வீரர் தொட்டு பாரு. சூப்பர் மாடுங்க. ஓகே சேர்மன் மாடு தெரிவிக்க விடுது.
தம்பி,
அருமையான காலை வெற்றி பெற்றது. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கரனும் சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு ஒண்ணு.
ஏட்டு மொபைல் வழங்கும் ஒரு ஃபேன்,
கூட்டிட்டு போப்பா, மாட்டை கூட்டிட்டு போ.
ஒரு சேர். சுப்பன் மச்சன் சால் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
மாடு அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஏய் தம்பி, நீ முதல்ல இந்த ஊர்ல நீ என்னடா ஒரு குச்சி வச்சு தர்ற? டேய் இப்பதான் வந்திருக்கேன். அழகு நல்ல துவாக்குடி கேசவன் செவனப்பா சூப்பர் மாடுங்க.
என்ன சார் மெடிக்கல் வழங்கும் ஒரு சேர் இந்த மாட்டுக்கு.
அழகு அழகு அருமையான காலை, சூப்பர் காலை, அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. துவாக்குடி கேசவன் செவன வெற்றி பெற்றது. எஸ்விடி போர்வெல்ஸ் ஜோதி சர்வ சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு.
ஒரு அண்டா,
ஸ்ரீ வடபத்திரகாளியம்மன் கோயில் மாடு. அருமையான காலை, சூப்பர் மாடுங்க. அரியலூர் மாடு, வடக்கு பத்திரகாளியம்மன் கோயில் மாடு. சும்மா தெரிவிக்க விடுது. சோ காலை வெற்றி பெற்று அரியலூர் மாவட்டம் பாராட்டி முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கரன் ரொக்க பரிசு எக்ஸ்ட்ரா.
அமைச்சர் வழங்கும்
ஒரு அண்டா, அந்த மாட்டுக்கு ஒரு அண்டா கமிட்டி வழங்கும்.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கமிட்டி சார்பா ஒரு அண்டா.
மணமேட்டுப்பட்டி மகாமுனி லாரி சர்வீஸ் வீரமன் மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஆனா முருகா தம்பி ரிட்டன் வந்த மாடு 220 வெளில போ, வெளில போ. மணமேட்டுப்பட்டி மகாமுனி லாரி சர்வீஸ் வீரமன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
அன்பார்ந்த ஜல்லிக்கட்டு ஆர்வலர்களே, 3 மணி அளவில் 3 மணி வரைக்கும் தான் ஜல்லிக்கட்டு ஆர்டிஓ சார் சொல்லியிருக்காங்க.
மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடு.
அதனால கொஞ்சம் தண்ணி கொடுங்க கமிட்டி.
மாடு வெற்றி பெற்றது. புரிஞ்சுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
எல்லாருமே தாக அடிக்கிறதுங்கிறாங்க, கொஞ்சம்
ஒருத்தர் மட்டும் விட்டுறா. இவர் இருக்காரா நரி?
கொடுங்க.
அழகான சூப்பர் காலுங்க. காலை வெற்றி பெற்றது. ஓகே ஓகே தம்பி, இப்ப என்னடா அப்படி பண்றாங்க தம்பி?
பால்ராஜ்
ஒருத்தர் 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 மட்டும் முடிச்சு பாரு. வக்கீல் பால்ராஜ் வழங்க 2000 பா. மாவீரன் பப்ளு மாடு வக்கீல் பால்ராஜ் வழங்க 2000.
மறிக்காத, மாட்டை மறிக்காத, புடி புடி, புடிச்சு பார், மண்ணள்ளி போடாத.
ஏய் தம்பி தம்பி மண்ணெளி போடாரு தம்பி. டேய் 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 தம்பி மண்ணெளி போடாரு. புரிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும் முடிஞ்சு தொட்டு பாரு. ஒரு சைக்கிள் வக்கீல் பால்ராஜ் வழங்கும் ஒரு சைக்கிள் புடிச்சு பாரு. வக்கீல் பால்ராஜ் வழங்கும் சைக்கிள் மட்டும் 2000 ஒண்ணு. ஒருத்தர் மட்டும் முடிஞ்சு பாரு. மாவீரன் பப்ளு மாடுப்பா. ஒரு சைக்கிள் வக்கீல் பால்ராஜ் 2000 காலை வெற்றி பெற்றிருப்பான்.
அமைச்சருடைய சிறப்பு பரிசு தெரியாது.
முன்னாள்
பால்ராஜ் மாட்டை பிடித்தவருக்கு அமைச்சருடைய சிறப்பு ரொக்க பரிசு பார்த்துக் கொண்டிருக்கிறது.
அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களும் ரொக்க பரிசுப்பா.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய ரொக்க பரிசு.
முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களும் ரொக்க பரிசு ஒண்ணு. இப்ப கயிறு கொடுத்த ஒருத்தர் மட்டும் மனதை குமார் டாக்டர் விஜயகுமார் மாதிரி ஏஎம்எஸ் காரி ஒருத்தர் மட்டும் விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டா. முன்னாள் அமைச்சர் அண்ணா டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களும் சிறப்பு ரொக்க பரிசு. முன்னாள் அமைச்சர் அண்ணா டாக்டர் விஜயபாஸ்கர் சிறப்பு இந்த காலை பரட்டி சிறப்பு ரொக்க பரிசு டாக்டர் மாட்டுக்கு. புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு கிரண் பாஸ்கரனும் சிறப்பு பரிசுப்பா.
ஒரு ஆளு மட்டும் புடிச்சு பாரு. விராலிமலை விஜய் சார் அந்த மாதிரி எம்பி விமல் நம்பர் தம்பி இனியானவர் ஆகாஷ் மாடுப்பா. தொட்டு பாரு.
மஞ்சள் அள்ளி போடாதப்பா, மஞ்சள் அள்ளி போடாத தம்பி. மாடு பிடிக்க தானே கொண்டு வந்தீங்க, அப்புறம் ஏன் மஞ்சள் அள்ளி போடுறீங்க?
தம்பி இந்த 30 நம்பர் மாடு பிடி வீரர் வெளியில போயிருவீங்க. மாடு பிடிக்கணும், நீ மஞ்சள் போட்டுட்டு இருக்க, உன்னால இறக்கி விட்டா. புடிச்சு பாரு. அழகு அழகா தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும் முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கரனும் சிறப்பு ரொக்க பரிசு இருப்பா. தொட்டு பாரு, புடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும் புடிச்சு பாருப்பா. ஐயா புடி தம்பி, முடிஞ்ச புடிப்பா, முடிஞ்ச புடி.
அதுல பிடிக்க தானே மாடு கொண்டு வந்து
ரிட்டர்ன் பண்ண மாட்டேன், பிடிக்காதீங்க.
எல்லாம் பாத்துக்க
கவுன்சிலர் கண்ணன் மாடு ரிட்டர்ன் அந்த மாதிரி இதை பிடிக்க வேண்டாம். இதுக்கு இப்ப கட்டில போட்டு விட்டுருங்க.
வக்கீல் பால்ராஜ் வழங்கும் 500 இந்த மாட்டுக்கு.
சாய் பவுண்டேஷன் மனோஜ் மாடு தங்கம் சூப்பர் மாடு. அழகு அழகு அருமையான காலை காலை வெற்றி பெற்றது.
நேற்று மொபைல் வழங்கும் ஒரு ஃபேன். வக்கீல்
மதம் தொந்தரவு பண்ணாத.
கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொடுங்கப்பா, எல்லாம் கேக்குறாங்க.
ஒருத்தர் மட்டும் மதம் தொந்தரவு பண்ணாத. அழகு அழகா சூப்பர் காலை காலை வெற்றி பெற்றதுப்பா.
இன்னும் ஒரு அரை மணி நேரம்.
விராலிமலை ஆஸ்கர் பிளெக்ஸ் பிரிண்டர்ஸ் தியாகராஜ சிறப்பு அந்த மாடு சிவிபி நண்பர்கள் VKS Govindan மாடு குட்டார் குருசு மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பா. VKS Govindan குட்டார் குருசு மாடு வெற்றி. ராப்பூசல் முருகானந்த பிரதர்ஸ் மாடு சூப்பர் மாடுப்பா. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கரனுக்கும் சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு மாடு வெற்றி பெற்றது.
கமிட்டி வழங்கும் ஒரு
சின்ன பழனி டிஎம்கே கிளைச்சலர் விபி பெரியசாமிக்கு அண்டாவை சேர தவிர எந்த பரிசு இல்லைங்க.
இப்ப
ஒருத்தர் மட்டும்.
இந்த மாட்டுக்கு ஒரு
மாட்டுக்காரங்க இப்ப பாய போகுது மாடு பாரு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருவாக்குடி MSR Congress MP Muniyappan சிறப்பு பரிசு இருக்கு. மாடு சூப்பர் மாடு அழகு அழகா அருமையான காலை.
கமிட்டி சார்பா ஒரு அண்டா
கவுத்தநாயகமணி ஏபிஎஸ் பழனி மாடு சூப்பர்.
ஒரு சேரு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். விராலிமலை கொல்லிமலை டிரைவருக்கு அந்த மாதிரி பொன்னன் மாடு கொடி வீரன் சூப்பர் மாடு அருமையான மாடு வெற்றி. பார்த்திபன் கொண்டாந்து அவுக்குறாப்புல ஒருத்தர் மட்டும். அழகு அழகு ஆத்தாரியாத்த என்ன பாஞ்சு அவன் எந்த குழியில் குத்துதே பாடுறா தம்பி என்ன போறான். ஐயா ஐயா அசால்ட்டா நினைக்க கூடாது பாருங்க. நல்ல மாடுங்க. வாழை பிடிக்காதானே, வாழை பிடிச்சா கெட்டு போயிரு மாடு. ஐயா ஐயா நல்ல காலை நல்ல வீரர் மாடு நல்ல 3 வாட்டி முயற்சி பண்ணிச்சு. காலைக்கும் சிறப்பு பண்ணி வீரருக்கும் சிறப்பு பரிசு கொடுத்துருவாங்க. அயன் பாக்ஸ் ஒண்ணு கொடுத்துருவாங்க.
இவருக்கு ஒரு அயன் பாக்ஸ் கொடுங்க, அவருக்கு ஒரு அண்டா கொடுங்க.
ஆனா ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க பஸ் இது. ஆனா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படி நிப்பாட்டுங்க.
மாடை விட்டாத, மாடை விட்டாத.
ஏ தம்பி இருடா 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 கொண்டு வருவாங்க இருடா. ஏ தம்பி என்னாச்சுன்னு பாருங்க அந்த பையனுக்கு. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க வரும். விட்டுறா விட்டுறா நல்லா ஆத்தாடியா ஏறி போட்டு மிதிச்சுட்டு போயிடுவேன்.
தூக்கி
மாடு வெட்டி பெற்றப்ப மச்சக்கால சேர்ப்பத மாடு அரியாவூர் ஒத்தக்கடை மாட்டி அவரி பட்டாணி சார் சங்கிலி மாடு. ஆனா எஸ்பிடி போர்வெல் ஜோதி வழக்கம்
சூப்பர் சூப்பர் மாடுப்பா,
சூப்பர். ஒருத்தர் சூப்பர் மாடு. அழகு அழகு அருமையான காலை காலை வெற்றி பெற்றது.
விட்டுரு.
மாடு சூப்பர் மாடுப்பா.
அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல
மணி பழனி மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மத்தவங்க தொந்தரவு பண்ணக்கூடாது. மாடு வெற்றி பெற்று எத்தனை பேருக்கு வாழ்த்துக்கள்.
கமிட்டி வழங்கும் ஒரு அண்டா.
அங்கிட்டு போ, அங்கிட்டு போ. மஞ்சள் எல்லாம் எழுதாத. ஏ உடுப்பா, வாழை ஏன்பா பிடிக்கிற? வாழை ஆள் பிடிச்சிட்டு போறப்ப வாழை பிடிச்சி முடிச்சிட்டு இருக்க.
மாடு வெற்றி பெற்றது. மாடு பிடிச்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாத விட்டுறா, நல்லா பிடிக்கணும். சூப்பர் காலை, சூப்பர் மாடு. அருமையான காலை வெற்றி பெற்றது. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு. ஆனா டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும்
ஒரு சிப்ப அரிசி
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். மேல இருக்கு, மேல இருக்கு.
மாடு ரிட்டர்ன்.
நல்ல வேலை தப்பிச்ச.
மாடு உண்மையில நல்ல மாடு. தனியா விட்டா அது வாக்குல விளையாடும். அதை அலட்டி அலட்டி கொண்டு போய் மாடு வெட்டி பெற்று எப்படி நிப்பாட்டுங்க. ஒரு நிமிஷம் போட்டுங்க. கேட்ட திறக்கிறது. ஆனா டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு பிடிங்க. ஆத்தரியாத்த சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. களம் சூடு பிடிச்சிருச்சு. காலை வெற்றி பெற்றிருப்பா.
சிறப்பு மிக்க இந்த சிறப்பாளராக அழைப்பாளராக வந்து மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் ஆகுது.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். பிடிச்சு பாரு. நவல் பட்டு மானா பாரதி மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அருமையான காலை, அருமையான அனை சவுண்ட். சூப்பர் காலை, சூப்பர் வீரர். விட்டுறா நல்லா படி. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். இந்த ஒரு படி மட்டும் விட்டுறா விட்டுறாத. இந்த ஒரே ஒரு படி, இந்த ஒரு படி மட்டும் மாடுபடி. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கும் சிறப்பு ரொக்க பரிசு. ஒருத்தர் மட்டும், ஒரு ஆளு
சிறப்பு பரிசு, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு.
காலை வெற்றி பெற்று ரெண்டு பேரும் பிடிச்சிட்டீங்க.
நம்முடைய அவர்களுடைய மாட்டிற்கு சிறப்பு பரிசு அமைச்சர்கள் வழங்குகிறார்கள்.
காலை வெற்றி பெற்றது. நீங்க பேசுங்க சார், கேட்டா கொடுத்துருக்க. அந்த நார்மல் கொடுத்துருங்க. ஒருத்தர் மட்டும் பிடிச்ச ஒரு மாரப்பட்டி சரவணன் மலர் மாடுப்பா. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒன்றிய கவுன்சிலர் கண்ணன் மாடுப்பா.
செங்கட்டுவன் நீங்களே சொல்லுங்க, பரிசையும் நீங்களே சொல்லுங்க.
ஒன்றிய கவுன்சிலர் கண்ணன் மாடு. சிவப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் கண்ணன் மாடுப்பா. சூர்யா விராலிமலை அம்மன் அடிவுஸ் கண்ணன் சார்பா அந்த மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. சிறந்த காலைக்கும் சிறந்த வீரரை பாராட்டி முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு பிடிங்க. திருச்சி மாவட்டம் முத்தமிழ் செல்வி முருகன் கோவில் மாடு, கீர்த்தி ஐயர் மாடு.
மாட்டு
கொஞ்சம் வெளியில போப்பா, தேவையில்லாத வெளியில போ.
நாங்க கமிட்டியவே உள்ள விடல.
ஒருத்தர் ஒருத்தர் விட்டுறா விட்டுறா, நல்லா படி. விழா கமிட்டி இங்க கிடையாது, எல்லாரும் வெளில போங்க. நல்லா படி விட்டுறா தம்பி, இந்த ஒரே ஒரு படி விட்டுறாத. சூப்பர் காலை, சூப்பர் வீரர். இந்த ஒரு படி மட்டும் படி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
மாட்டுக்காரு
தம்பி வாழை பிடிக்க கூடாது தம்பி. வீரர் வெற்றி பெற்றார்.
எஸ்பிபி குரூப் வழங்கும் ஒரு குத்து விளக்கு.
என்னங்கப்பா, ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். விராலிமலை CR Chinran சார்பா அந்த மாடு.
கமிட்டி வழங்கும் ஒரு
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டுக்கு சிறந்த பரிசு கேட்டு யாரும் வராதீங்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு சேரு சரவணா பிராய்லர்.
மெய்வெளி சாலை சாலை வித்தைகள் மாடு 5000 பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி.
கதவை திறக்காத, கதவை திறக்காத.
விராலிமலை சுரேஷ்குமார் சிறப்பாக மாடு.
அண்ணே, கதவை.
வரலையா? கொஞ்சம் பாருங்க, மோர் வந்துருச்சான்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறா விட்டுறா நல்லா பிடிக்கணும். காலை சூப்பர் வீரர் சூப்பர் விட்டுறா விட்டுறாத சூப்பர் காலை சூப்பர் வீரர். முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களும் சிறப்பு ரத்த பரிசு விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் வந்து பரிசு வாங்கிக்க.
விநாயகர் எலக்ட்ரிக் தீபண்ணன் வழங்கும் ஒரு மிக்சி. இந்த வர்ற மாட்டுக்கு நம்ம கமிட்டி சார்பா ஒரு அண்டா.
அருமையான மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா கமிட்டி சார்பா ஒரு
பழனி மணி SNK photography நண்பர்கள் மாடுப்பா.
பரிசு இதே இருக்கு. வேற இதான் அண்டா.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஆத்தரத்தை தெரிக்க விடுதுங்க. மாடு உண்மையிலே தரமான மாடு. அழகடா அழகா அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான்.
ஏட்டு மொபைல் வழங்கும் ஒரு ஃபேன். இந்த மாட்டுக்கு ஒரு ஃபேனை போட்டு விடுறாங்க.
தொட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அழகடா அழகா அருமையான காலை அருமையான வீரர். விட்டுறா விட்டுறா நல்லா பிடி.
கமிட்டி வழங்கும் ஒரு அண்டா.
வீரருக்கு வாழ்த்து.
வீரர் வெற்றி பெற்றது. வீரர் வாழ்த்துக்கள். ஒருத்தர் மட்டும் அழகடா அழகா சூப்பர் மாடு.
குமரன் பேக்கரி வழங்கும் ஒரு சேர்.
அண்ணே மாடு வெற்றி பெற்றது.
அண்டா அண்டா.
ஃபேனான மாடு போட்டு. பாத்தேர் கதிரேசன் திருச்சி ஆகாஷ் மாடு அமரன் பா.
இந்தியன் ஸ்டீல் கம்பெனி வழங்கும் ஒரு சேர்.
மாடு வெற்றி பெற்று.
என்னப்பா இவ்வளவு பேர் நிக்கிறீங்க?
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச மத்தா தொந்தரவு பண்ணாத.
ஒரு ஆள் பிடிக்கட்டும், பிடிக்கட்டும்.
நல்ல காலை நல்ல வீரர் மத்தா தொந்தரவு பண்ணாதீங்க. டிஸ்டர்ப் பண்ணாத.
எப்பா வாழை பிடிக்காத தம்பி, தம்பி வாழை பிடிக்காத.
ஏய் கருப்பு டிஷர்ட் வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
ரைட்டு.
மாடுபிடி வீரருக்கு ஒரு அண்டா.
மாடை கூட்டிட்டு போ, மாடை கூட்டிட்டு போ.
கமிட்டி சார்பா ஒரு அண்டா.
திரும்ப வாழை
கார்த்தி சிறப்பு சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு பிடிச்சு பாரு. அழகுடா அழகுடா சூப்பர் மாடு 50வது வாடிப்பா. அழகுடா அழகா சூப்பர் காலங்க. அருமையான காலை பறக்க விடுது. 3 பேர் மட்டும் தான் அட்டன் பண்ணணும். சூப்பர் காலை சூப்பர் வீரர். காலை அழகுடா அழகுடா அருமையான காலை அருமையான வீரர்.
தம்பி மாட்டுக்கார தம்பி, மாட்டுக்கார தம்பி போயிரு, மாட்டுக்கார தம்பி போயிரு.
காலை சூப்பர் வீரர் சூப்பர். காலை உரிமையாளர் தொந்தரவு பண்ணாத. காலை உரிமையாளர் தொந்தரவு பண்ணாத. நல்ல காலை நல்ல வீரர். இந்த ஒருபடி மட்டும் மாடுபடி வீரர் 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 வெற்றி பெற்றார்.
அண்ணா வெங்கடேசன்
அழகுடா அழகுடா அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான்.
கமிட்டியின் சார்பாக ஒரு அண்டா. ஒரு அண்டா கொடுங்க அவருக்கு.
ஓட்டுற ஓட்டுற நல்லா அப்படி சூப்பர் மாடுங்க. அழகுடா அழகுடா அருமையான மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற சிங்கில கொண்டாந்தவங்க காலை உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மத்த தொந்தரவு பண்ணாத. சூப்பர் காலை சூப்பர் வீரர். விட்டுறா விட்டுறா நல்லா அப்படி. ஐயா
ஒண்ணும் பிரச்சனை
ஆட்டோல ஏத்தாங்க, கூட்டிட்டு போங்கண்ணே.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச மத்த தொந்தரவு பண்ணாத தம்பி. விட்றா ஒரு ஆள் விட்றா அப்படியே விடு தம்பி. விட்றா விட்றா நல்லா மாக்கு மாக்கு தாண்டலே இப்ப நல்லா பிடிக்கிறானே. விட்றா தம்பி. நல்ல காலை நல்ல வீரர். மாடு நல்ல முயற்சி பண்ணுது. இந்த ஒரே ஒரு புடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. கதற கதற இந்த மாடெல்லாம் இப்ப அவுக்கவே கூடாது. 2 பல்லு கூட போட்டுருக்காரு. அதுக்குள்ள கொண்டாந்து அவுத்து விட்டார். வெள்ளி காசு ஒண்ணு புடிச்சு பாரு.
முயற்சி செய்த அத்தனை நண்பர்களுக்கு நன்றி.
ஒரு ஆள் மட்டும் மத்த தொந்தரவு பண்ணாத. அழகு அழகா சூப்பர் மாடுங்க. கட்டையை தெறிக்க விடுது. ஒத்தால் பிடிப்பாரு வீரனா காரணத்துல ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச பிடிப்பார்.
ஏப்பா எப்பா எங்கப்பா
அருமையான காலங்க, சூப்பர் மாடுங்க.
யாரும்
ஆத்தரத்தை நொறுக்கி எடுக்குது. களமே எதிர் விராலிமலை களமே எதிர் முடிஞ்சா பிடிச்சு பாரு தம்பி.
தம்பி போடாத.
ஆத்தரத்தை ஒருத்தர் மட்டும் சரவக்குடி எம் எஸ் முடிவுபடுத்துற சிறப்பு பரிசு ரொக்க பரிசு பிடிச்சு பார்.
எப்ப மாட்டுக்கார
ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாத. வாடா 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 வெள்ளைக்கால வாடா. அருமையான காலை காலை வெட்டி போட்டு காலை உரிமையில வந்து பெருசு அனுப்பிடுங்க.
விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டா,
ஜோதி ஸ்டோர் அந்த மதகுமார் சார்பா சிறந்த மாறுபடி இருக்கு. ஒரு தேக்கு கட்டில் இருக்கு. அருமையான காளைங்க, சூப்பர் காளை. அழகு அழகா சூப்பர் காளைங்க. மாடு உண்மையில தரமான மாடு. மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க, கவனமா இருங்க. அது வாண்டடா அவன்கிட்ட மாட்டணும்னே வந்திருக்கு. அவன்கிட்ட மாட்டணும்னே வந்திருக்குங்க. அது இருந்திருந்து இங்கே வந்து மாட்டிக்கிச்சு. விட்டுறா விட்டுறா. நல்ல படி, நல்ல காலை, நல்ல வீரர், நல்ல முயற்சி பண்ணுது. உஷாரா பொடி. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். ஒரு படி மட்டும் மாறுபடி வீரர் வெட்டி போயிட்டார். வைக்கல ஒருத்தர் மட்டும் ஒரு ஆள் ஒரு ஆள் பறக்க விடுது.
ஒரு பெரிய அண்டா,
சூப்பர் காலைங்க. என்னங்க வித்தியாசம்? ஆத்தாரி ஆத்தாரியை தெரிக்க விடுதுங்க. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க. உண்மையில தரமான காளை, அருமையான காளை, அருமையான வீரர் விட்டுறாதீங்க.
ஒரு ஃபேனு.
நல்ல காளை, நல்ல வீரர் விட்டுறாங்க, விட்டுறாங்க. மாடு நல்லா முயற்சி பண்ணி ஜஸ்ட் மிஸ்ல மாட்டிக்கிச்சு. மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருமா.
விராலிமலை நரிவருக்கு 1000.
டேங்க் வலிஞ்சு ஊத்துதா? அந்த ஊராட்சி செயலாளர் அந்த சாவி இருந்தா ஆஃப் பண்ணுங்கப்பா, தண்ணி வேஸ்டா போயிட்டு இருக்கு பின்னாடி.
பேச்சு போட்டாலும் பரவாயில்ல, வெளியே அனுப்புங்க.
அவுக்காதீங்க. சப்பானிப்பட்டி வேலு பாலனர் மாடு வெற்றி பெற்றார். அழகு நல்ல நல்ல காளை, நல்ல வீரர், சூப்பர் மாடு. உண்மையில மாடு நல்ல மாடு, வீரர் நல்ல வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
கமிட்டி வந்து ஒரு அண்டா,
மலைக்கு வந்த மாதிரி பகவதி அம்மன் கோயில் மாதிரி மாடு விளையாட்டு மாடு போட்டு சூப்பர் சூப்பர் தூக்கி எடுத்துட்டு ஒருத்தர் மட்டும் கருத்தை பிடிக்காத.
சூப்பர்.
அழகு அழகு அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான்.
கமிட்டி வந்து ஒரு பெரிய அண்டா. அப்படியே கையில போட்டு
சிறப்பான முறையிலே ரொக்க பரிசு வாரி வழங்கிக் கொண்டிருக்கும். விட்டுற விட்டுற நல்லா பிடிச்சி மாடு வெற்றி பெற்றது. பிடியில திருப்தி இல்லை. மனமேடுபடி சந்திரம் ஈஸ்வரன் ரொனால்டோ சூப்பர் மாடுப்பான். அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான். அதவை பனையடி கருப்பு கோயில் மாடு. கோயில் மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஆளை பார்த்தோன்னா மாடுபிடி வீரர் விட்டுட்டான் பாருங்க. ஏய் கொஞ்சம் வேகமா வேகமா விட்டுடலாம், வேகமா விட்டுறா விட்டுறா.
விழா கமிட்டி வந்து ஒரு
நல்லா பிடி. சூப்பரா தம்பி விட்டுறாரு. நல்ல பையனா விட்டுறா விட்டுறா. சூப்பர் காலை, சூப்பர் வீரர். மாடு நல்ல முயற்சி பண்ணு, வீரர் நல்ல முயற்சி. இல்ல ஒரு படி மட்டும் வீரர் வெற்றி பெற்றார். வாழை பிடிச்சா மாடு தாண்டவே முடியாது தம்பி. வாழை பிடிச்ச அழகு அழகு சூப்பர் மாடுங்க.
கயிறோட கயிறு சுத்திருச்சு காலில். நல்ல வேலை. தூக்கு தூக்கு, ஆளை தூக்கு.
அழகு அழகு சூப்பர் சிங்கில கொண்டு இது மாதிரி இருக்காருங்க. இப்படி கூட இருக்கணும். சிங்கில கொண்ட ஒருத்தர் மட்டும் பிடிச்சுப்பார். அது எஸ்விடி பூர்வசரன் ஜோதி வழங்கும் ரொக்க பரிசு பிடிச்சுப்பார். அருமையான மாடுங்க. வண்டியை கொஞ்சம் எடுத்துருங்க, பாதுகாப்பு இல்ல. ஒருத்தர் ஒருத்தர் விட்டுறா விட்டுறா நல்லா பிடி. நல்ல காலை, நல்ல வீரர். அது கரெக்டான டாடா பக்கத்தே போகுது. கொஞ்சம் வேகமா எடுங்க சார் வண்டி. என்னென்ன இருக்கிறது அதானே. அழகு அழகா அருமையான காலை, அருமையான வீரர். ஜஸ்ட் மிஸ்ஸுங்க. டிஃபென்ஸ் பார்க்காம விட்டுச்சுங்க மாடு. சிரமத்தை மார்ப்பான். ஏடா கருதறிக்கை அடிக்குது. ஐயா ஐயா அப்பா, 3 பேருக்கு ரிட்டர்ன் பண்ணக்கூடாது. ஐயா வாழை பிடிச்சி கிளப்பி விட்டாங்க. அந்த மாடு சுத்த விடுங்க. சுத்த வாழை பிடிச்ச சுத்தாரிய மாடு ஓடுமையா. ஒருத்தர் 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 மட்டும். ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுறீங்க. விட்டுறா விட்டுறா நல்லா படி. சூப்பர் காலி, சூப்பர் வீரர்.
கமிட்டி வழங்க
மாவீராப்பா.
வாங்கிட்டியா? சரி, அப்படியே கூட்டிட்டு போய்ப்பா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
வெளியில அப்படியே கூட போயிட்டு
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அண்ணன் கும்முன்னு இருக்காரு, மாடுக்கு ஜம்முன்னு இருக்கு.
கமிட்டி சார்
மாடு கருப்பன். ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும்.
ஒரு ஆளு.
நல்ல மாடு, நல்ல வீரர். விட்டுறாத, ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். சூப்பர் காலை, சூப்பர் வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஆனா மாட்டுக்கு ஒரு பரிசு கொடுத்துருவாங்க.
மாடுமே மாடு அவுக்கல தம்பி, விட்டு தம்பி. மாடு வெற்றி பெற்ற தம்பி, விட்டு தம்பி. மூக்குடாங்கிற மாடு அவுத்து விடுங்க.
வச்சு வச்சு மாட்டை விடுச்சு.
விராலிமலை ஆரம் ஜெயராமனுக்கு முனிப்பா முனிப்பா. ஆணையூர் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் மாடு முனி. என்னங்க உருளாசு கிட்ட மாதிரி இருக்கு. ஐயோ ஐயோ ஆத்தாடி
கமிட்டி சார்பா ஒரு அண்டா.
கர்ண கட்டங்க. இந்த பேரை வெளியே அனுப்புங்க. அந்த பேரை வெளியே அனுப்பு. விழாக்கப்பட்ட வெளியே அனுப்பு. அந்த பேரை வச்சு மாடை வளர்த்தா ஓட்ட ஓட்ட நல்லா புரியும். நல்லா புரியும். எனக்கு தெரியாட்டி விழா கமிட்டி சொல்லிருங்க சொல்லிருங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றார். திருச்சி பிஜேபி மாவட்ட தலைவர் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
அது மாடு ஜெயிச்சிருச்சு. ஆனா இந்த பையனுக்கு
சூப்பர் மாடு. இல்ல இல்ல டீஷர்ட் மாத்தாட்டி மாடு ஜெயிச்சிச்சுங்க. மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது. கொத்தமங்கலம்
கண்ணு தெரியாது.
விராலிமலை அரசு பொது மருத்துவமனை அஜித் மாடு.
வீரர்களுக்கு
ஒரு கன்றை இன்னொரு கன்று பிடிக்குது, கன்று ஜெயிக்குது. இந்த ஆத்தாடி மாடு வெற்றி பெற்றிருப்பான். வெற்றி பெற்றிருப்பான். தலைகடால தயவு செய்து மாட்டோட ஓனர் நிமிடம் இந்த மாடு அவுக்காதீங்க. அடுத்த வருஷம் அவுத்துக்கலாம்.
தண்ணி
அத ஒரு மாடு ஜெயிச்சிச்சு. விட்றா தம்பி.
கூட்டிட்டு போ, மாட்டை கூட்டிட்டு போ.
அதை போய் தாண்டி தாண்டி பிடிக்க போறேன்.
கமிட்டி சார்பா ஒரு அண்டா.
திண்டுக்கல் மாவட்டம்.